இப்போ நம்ம பார்க்க போகிறது தக்காளி கடைசல். இதை நம்ம ஒரே மாதிரியாக செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி கடைசலை நார்மலாக செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் 3 விசில் விட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடானவுடனே 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானவுடனே 5 பல் பூண்டை நல்லா தட்டி இதில் போட்டு கிளறி விட்டலாம். 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டலாம். கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு 2 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்ததாக 2 பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கிளறி விட்டலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த சமயத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கி வரும். அதுக்காக 1 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டலாம். தக்காளி நல்லா கரைஞ்ச பின்னாடி 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்தாப்படி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு ஏற்கனவே 100 கிராம் பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சு கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு அதோட தேவையான அளவு தண்ணியவும் ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. மீடியமாக கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி தண்ணியை ஆட் பண்ணி அதுக்கு தேவையான அளவு உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அப்பப்போ நல்லா கிளறி விட்டு ரொம்ப தண்ணியை அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் தக்காளி கடைசலாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இதை விட அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது. இதை இப்படியே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக வந்துடுச்சு. இந்த சமயத்தில் உப்பை செக் பண்ணி தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கணும். இப்போ நம்ம தாளித்து போட்டலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம தாளித்து போட்டலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நமக்கு அருமையான thakkali kadaisal கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.